முருகன் கனவில் வந்தால் என்ன பலன் என்று தெரியுமா? அவர் கனவில் வருவது பொதுவாக ஒரு சுப சிக்னல் என்று கருதப்படுகிறது. இந்த கனவுகள் ஆன்மீக மேம்பாட்டையும் வாழ்க்கையில் ஒரு புதிய நம்பிக்கையையும் உருவாக்கும். முருகனை கனவில் தரிசித்தால் அது ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தின் அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. இது உங்கள் வாழ்வில் சிரமங்களை சரி செய்வதற்கான அறிகுறியாக இருக்கலாம். முருகன் தனது அருளால் நீங்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்களை நீக்கி நன்மைகளை வழங்குவார். முருகன் கோயிலை கனவில் காண்பது பக்தனின் ஆன்மீக பயணத்துக்கான முக்கிய அடையாளமாக இருக்கலாம். அது அவர் வழிபட்டு வரும் குல தெய்வம் அல்லது அவரது வாழ்க்கையில் புதிதாக தெய்வீக திசையை எடுத்துச் செல்லும் சமிக்ஞையாக இருக்கலாம். முருகனின் அருள் உடனடியாக பிரச்சனைகளை தீர்க்கும், மன அமைதியை வழங்கும். குறிப்பாக பழனி முருகன் கோயிலை கனவில் காண்பது மிகுந்த புண்ணியத்தையும் ஆன்மீக உயர்வையும் குறிக்கிறது. முருகனின் vel கனவில் வருதல் என்பது சக்தி, அறிவு மற்றும் தைரியத்தின் அடையாளமாகும். கனவில் முருகனின் vel தோன்றுதல் உங்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சிக்கல்களை சமாளிக்க தேவையான சக்தியை வழங்கும். இது எதிர்கால வெற்றிகளுக்கும் நீங்கள் சுயமாக மேற்கொள்ள வேண்டிய கடமைகளுக்கும் உத்வேகம் தரும். வேலின் ஒளிரும் தோற்றம் அசுர சக்திகளை வெல்வதற்கான வழிமுறையாக கருதப்படுகிறது. குழந்தை முருகனை கனவில் தோன்றுவது மிகவும் அரிய மற்றும் புண்ணியமாக கருதப்படுகிறது. இது பொதுவாக வாழ்க்கையில் அமைதி, புதுப்பிப்பு மற்றும் புதிய தொடக்கங்களை குறிக்கிறது. இது குடும்பத்தில் குழந்தை பிரசவம் அல்லது குடும்பத்தின் வளர்ச்சிக்கும் சுட்டிக்காட்டலாம். குழந்தை முருகனை பார்க்கும் கனவு நல்லது, அதிர்ஷ்டத்தை அழைத்து வரும். மலை மீது முருகனை காணுதல் என்பது தெய்வீக மேன்மையின் உச்சமாக பார்க்கப்படுகிறது. இது வாழ்க்கையில் ஆன்மீக உயர்வு மற்றும் கடவுள் தரிசனத்தை அடையும் வாய்ப்பை குறிக்கிறது. முருகன் மலையில் தோன்றுவது நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களில் இருந்து விடுதலையை தரும் ஒரு சுப சிக்னல் ஆகும். கிராமத்து கோயிலில் முருகனை காணுதல் நெருங்கிய சிறு கோயிலில் முருகனை காண்பது பக்தனின் எண்ணங்களை இறைவனுடன் நெருங்கும் பயணமாக உருவாக்கும். கிராம கோயிலில் கனவில் முருகனை தரிசித்தால் அது அவரின் பக்தருக்கான தனிப்பட்ட அருளை சுட்டிக்காட்டுகிறது. இது குடும்ப சமரசங்களிலும் நன்மை உண்டாக்கும். பழனி முருகனை கனவில் தரிசிப்பது மிகுந்த அதிர்ஷ்டமானது. இந்த கனவு பெரும்பாலும் வாழ்க்கையில் நம்பிக்கை, ஆறுதல் மற்றும் உளத்தூண்டல் அளிக்கிறது. விபூதி அபிஷேகம் செய்யப்பட்ட முருகனை பார்க்கும் கனவு சிந்தனையின் தூய்மை மற்றும் உடல், மனம், ஆன்மாவின் சுத்தத்தை குறிக்கிறது. முருகன் தனது வாகனமான மயிலின் மீது அமர்ந்திருப்பது போல கனவு வந்தால் அது தெய்வீக மேன்மையின் அடையாளமாகும். இந்த கனவு வெற்றி, சாதனை மற்றும் தன்னம்பிக்கையின் சிகரத்தை அடைய உதவுவதாக கருதப்படுகிறது. மயில் சிலையின் மீது அமர்ந்திருக்கும் முருகனை கனவில் காண்பது உங்கள் வாழ்வில் நிலையான ஆன்மீக அடையாளத்தையும் அதிர்ஷ்டமான நேரங்களையும் குறிக்கிறது. சிலை என்பது உங்களில் உள்ள தெய்வீக சக்தியை கொண்டாடும் எண்ணத்தை உருவாக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு முருகன் கனவில் எப்படி காட்சி கொடுத்தார் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கான பலன்களை நாங்கள் உங்களுக்கு சொல்றோம். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் அண்ட் ஷேர் செஞ்சுட்டு எங்க Pothunalam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஓம் முருகா.